அன்புமணி ராமதாஸ் பிரிவுக்கு இவரே காரணம் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் தீவிரமாக உருவெடுத்துள்ள நிலையில் இதற்கு காரணமே ஜி கே மணிதான் என்று பாமக பொருளாளர் திலகபாமா பேசிய ஆடியோ வெளியாகியுள்ளது ராமதாஸையும் அன்புமணியையும் பிரித்து வைத்ததே ஜி கே மணிதான் என்றும்

இல்ல மேடம் என்னதான் இருந்தாலும் அண்ணன் அவர் சொல்றதை நாங்கள் எப்பவுமே கேட்போம் சரி கேளுங்க அப்புறம் எதுக்கு என்ன கேக்குறீங்க இல்ல மேடம் அது வந்து அதுக்கு அப்புறம் வந்து என்னன்னு உங்களுக்கு தெரியாதுல மேடம் நடக்கிறது போன்ல இல்ல Facebookல பாக்கலையா நீங்க இல்ல மேடம் நான் நேத்து பூரா அங்க இருந்ததனால நான் அத கவனிக்கல மேடம் நான் எதுமே நான் பார்க்கல நான் அங்க அப்படியே டிராவல்ல வந்ததனால எதுமே நான் கவனிக்கல நானு தலைவர் கூப்பிட்டு போக கூடாதுன்னு தலைவரே போன் பண்றாரு டேனியலுக்கு எல்லா மார்ச்சாரும் போன் பண்ணி கேட்டிருக்காங்க சரிங்க மேடம் இவன் போய் தெலாவோமா விசக்கிரிமின்னு சொன்னவங்க கூட நின்னு நீங்க எல்லாம் பேட்டி கொடுக்குறீங்க கூட நீங்க எல்லாம் வழி நடறானோ கூட இல்ல அப்படி உங்கள பத்தி எதுமே நாங்க தப்பா சொல்லல மேடம் நீங்க சொல்லல என்னைய பத்தி சொன்னவங்க கூட தான நிக்கிறீங்க மொத்தமா எல்லாரும் என்ன மேடம் அதனால போட்டோ பண்ணா போதும் நடிச்சு நின்றீங்களா இல்ல நமக்கு முதல்ல நமக்கு ஐயா தான் நமக்கு சரி ஐயா ஐயா வச்சு எப்படி கட்சி வளப்பீங்க

செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்